அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க நாங்கள் இன்றைக்கு இராசவள்ளிக்கிழங்கு எப்படி அவிக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இது வந்து நான் ஒரு அளவான கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து நாங்கள் முதல் இந்த மண் இல்லாமல் வடிவாக கழுவி எடுப்போம். என்னென்னா அந்த தோலில் வந்து நிறைய மண் இருக்கும். வடிவாக கழுவி எடுத்து போட்டு பிறகு நீங்கள் தோலை சீவி எடுத்துக்கொள்ளுங்க. இது கொஞ்சம் பெரிய கிழங்குன்றபடியாக நான் ரெண்டாக வெட்டி போட்டு தான் தோல் சீவ போகிறேன். நீங்கள் தோல் சீவக்கு முதல் அந்த முளவார பக்கத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஆழமாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் அந்த பகுதி வந்து அவியாது, மரம் மாதிரி இருக்கும். அதனால் அதை வந்து கொஞ்சம் ஆழமாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. வெட்டி எடுத்து போட்டு தோலை வந்து அந்த பேப்பு கலர் ஒன்றும் இல்லாமல் வடிவாக சீவி எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது இது வந்து அந்த கருணக்கிழங்கு மாதிரி சில பேருக்கு கையில் வச்சு சீவ கடிக்க பார்க்கும். அப்படியான ஆட்கள் வந்து நீங்கள் க்ளவுஸை போட்டு நீங்கள் இந்த தோலை சீவிக்கொள்ளுங்க. இப்படி அந்த பேப்பு கலர் ஒன்றும் இருக்கக்கூடாது. வடிவாக நல்ல ஆழமாக கொஞ்சம் சீவி எடுத்துக்கொள்ளுங்க. மற்ற இந்த கிழங்கு வந்து ஒரு மொக்கொண்டும் இல்லை, நல்ல நல்ல கிழங்கு, நல்ல பருவமும் மற்றது நல்ல கிழங்கு. இதை சீவி எடுத்து போட்டு திருப்பி முறுக்கா மண் ஒன்றும் இல்லாமல் கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் அந்த தோல் இருக்கிற மண் பிறலை பார்க்கும். அதில் கழுவி எடுத்து போட்டு இப்போ வந்து நாங்கள் அந்த இராசவள்ளிக்கிழங்கு அவிக்கிற சட்டிக்குள்ளேயே இந்த கிழங்கை வந்து அளவான பீஸாக வெட்டி போட்டுக்கொள்ளும். இது நீங்கள் ஒரு அளவு அளவான பீஸாக வெட்டலாம். ஏன்னா இந்த கிழங்கு வந்து நல்ல கிழங்கு, குயிக்காக அவிஞ்சிடும். மற்ற இந்த இராசவள்ளிக்கிழங்கு இனி இல்லைன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஆரோக்கியமானது. ரெண்டு இப்போ நீங்கள் அதை வெட்டி போட்டுட்டு இப்போ இனி நாங்கள் இதுக்கு தேங்காய் பால் விட்டு தான் நாங்கள் இந்த இராசவள்ளிக்கிழங்கு அவிக்க போகிறோம். ஆயால் எங்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பூ இல்லாதபடியாக புரோசின் தேங்காய் பூ எடுத்து போட்டு கிரைண்டரில் போட்டுட்டு அடித்து போட்டு பால் புழிஞ்சு எடுக்க போகிறோம். அதை நீங்கள் அந்த சின்ன சின்ன பீஸாக உடைச்சி போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் மைக்ரோவேவில் வச்சு சூடாக்கி போட்டு அடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக அடித்து நல்ல பால் வரும். அதே நேரம் வந்து இப்போ இராசவள்ளிக்கிழங்கு நாங்கள் அடுப்பை மூட்டி போட்டு ஒரு சைட்டில் நாங்கள் இராசவள்ளிக்கிழங்கை முதல் அவிய விடுவோம். அவிய விடையக்க அளவாக தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்காக இந்த இராசவள்ளிக்கிழங்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. இது கொஞ்சம் நாங்கள் திக்காக காய்ச்சினபடியாக அளவான தண்ணி தான் விட்டு நாங்கள் விட்டுட்டு உப்பையும் வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. அளவாக வந்து உப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து போட்டு மூடி அவிய விடுங்க. உங்களுக்கு பார்க்க தெரியுது இந்த தண்ணி மூட்டி இப்போ வடிவாக அவிஞ்சோன்னு இருக்குது. இராசவள்ளிக்கிழங்கு எடுத்து அடிக்கடி கிண்டி விடுங்க. என்னென்னு சொன்னால் கீழே அடி பிடிக்க பார்க்கும். அடுப்பை அளவான இதில் விட்டுட்டு சமைச்சு எடுத்துக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் சில விட கீழே அடி பிடிச்சதுன்னா எல்லாம் போயிடும். இப்போ கிழங்கெல்லாம் ஓரளவு அவிஞ்சோண்டு வந்துட்டுது. அதே நேரம் வந்து நாங்கள் இந்த தேங்காய் பூவையும் வந்து நாங்கள் அடித்து பாலை புளிஞ்சு எடுப்போம். இப்போ இந்த மிக்சியில் போட்டு வடிவாக அடித்து போட்டு நாங்கள் பாலை புளிஞ்சு எடுப்போம். பால் வந்து நாங்கள் கொஞ்சம் திக்காக தான் புளிஞ்சு எடுத்து நாங்கள் என்னென்னு சொன்னால் தண்ணி விட்டு அவிச்சபடியாக நாங்கள் அந்த முதல் பால் தான் எடுத்து விட போகிறோம். அதை விட நீங்கள் வேணுமெண்டா பசுப்பாலும் நீங்கள் சேர்த்து இதை இந்த ச இராசவள்ளிக்கிழங்கு நீங்கள் அவிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இது எங்களுக்கு தேங்காய் பால் விருப்பம் உண்டபடியாக நாங்கள் தேங்காய் பால் தான் விட்டோம். நாங்கள் இது இப்போ இந்த பாலை வடிவாக புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. புளிஞ்சு எடுத்து போட்டு இந்த வடியில் வந்து வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் பார்த்துட்டு அதே நேரம் வந்து நாங்கள் இப்போ இந்த புளிஞ்சு வச்சுருக்கிற பாலை வந்து சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி அவிய விடுவோம். இனி அடி பிடிச்சிடும். என்னடா கிழங்கெல்லாம் நல்லா திக்காக வந்துட்டுது. வடிவாக கிண்டி கொண்டுருங்க. அந்த கிழங்கை வந்து மசிச்சு விடுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் அந்த கரண்டியால் மசிச்சு விட்டால் தான் நல்லா களித்தன்மையாக வரும். இல்லையாண்டா துண்டு துண்டாக இருக்கும். மற்ற நீங்கள் சீனி சுகர் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. மற்றது நீங்கள் இதுக்கு வந்து பயறு, வறுத்த பயறு இல்லையண்டா சவ்வரிசி சேர்த்துக்கொள்ளலாம். அதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இது சேர்த்துக்கொள்ளலை, நாங்கள் இது சும்மா தான் நாங்கள் அவிச்சு நாங்கள். நீங்கள் விரும்பினா வறுத்த பயறு இல்லைன்னு சொன்னால் சவ்வரிசி கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளும். இது வந்து ஆக திக்காயும் இல்லாமல் ஆக அந்த தண்ணி தன்மையும் இல்லாத தான் நாங்கள் இந்த ராசவள்ளி கிழங்கு அவிச்சு எடுத்து நாங்கள். உங்களுக்கு பார்க்க தெரியுது, இப்படி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் இண்டைக்கு சாப்பிட்றத விட வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிழங்கு எல்லாத்தையும் சின்ன துண்டு துண்டாக கிடக்கிற மசிச்சு விடுங்க. அப்போ தான் வந்து சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்ல கிழங்கு. சில கிழங்கு வந்து நீங்கள் அதை பார்க்கவே தெரியும். இது இனி இல்லையன்ற சூப்பரான கிழங்கு. அந்த என்னென்னு சொல்கிற அந்த இது ஒன்றும் இல்லை, மெழுகு மாதிரி அந்த மொக்குத்தன்மை ஒன்றும் இல்லாமல் மெழுகு மாதிரி இருந்தது. அதால் வந்து அந்த கிழங்கு வந்து அவிகிற கிழங்குகளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா அவிஞ்சது. இந்த ராசவள்ளி கிழங்கு இனி இல்லையன்ற சூப்பரான ராசவள்ளி கிழங்கு தான் எங்களுக்கு கிடைச்சது. நீங்களும் எல்லோரும் உங்களுக்கு இந்த ராசவள்ளி கிழங்கு கிடைச்சிதுன்னு சொன்னால் இப்படி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. இந்த பதிவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தா தான் இந்த செய்முறை விளக்கத்தை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வீர்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தோன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சேவ் பண்ணுங்க. மறந்து போடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் வந்து அந்த ஆல் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணினா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும். உங்களை நான் மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.